சதவீதம் பேர் சொன்னது தான் உண்மை. இது ஒரு கூட்டமே கிடையாது. இந்த கூட்டத்தால் எதுவுமே செய்ய முடியாது. என்றால் அவர் பேசுனதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்கலைக்கழகத்திற்கு நிதி இல்லை அப்படின்றாரு. நிதி இல்லைன்னா நிதி அமைச்சரை கூப்பிடணும், நிதி செயலாளரை கூப்பிடணும், அவங்கக்கிட்ட தான் பேச முடியும். இப்போ அவங்க இல்லாத ஒரு கூட்டத்தில் நாம் என்ன முடிவு எடுக்க முடியும் அப்படின்றது யாரும் கேட்பாங்க. நீங்கள் பல துறைகளை சார்ந்தவர்கள் பல்கலைக்கழகத்தை நடத்துகிறாங்க மாநில அரசை பொறுத்த வரைக்கும் சொன்னால், அந்த எந்தெந்த துறையெல்லாம் பல்கலைக்கழகம் நடத்துதோ அந்த துறையை சார்ந்த எல்லோரையுமே கூப்பிட்டு பேசி நான் ஆய்வு மேற்கொண்டேன்னு அவர் சொல்கிறாரு. இதோ இதுதான் என்னுடைய ஆய்வறிக்கைன்னு அரசுக்கிட்ட கொடுக்கணும். அரசுக்கிட்ட ஆய்வறிக்கை கொடுக்காம அரசிடம் வந்து நிதி இவ்வளோ தேவைப்படுது, நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு அரசுக்கிட்ட சொல்லாம அவர் வந்து அவர் ஒன்றிய அரசு கிட்ட சொல்லி யூஜிசி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கணும்.
எந்த அரசுகிட்ட சார்? எந்த அரசுகிட்ட சொல்றது?
நான் சொல்றது தமிழ்நாடு அரசு கிட்ட சொல்லியிருக்கணும்ல. தமிழ்நாடு ஒன்றிய அரசு கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? 2014 இருந்து படிப்படியாக நிதியை நீங்க குறைச்சிட்டீங்களே, மாநில பல்கலைக்கழகங்கள்லாம் எப்படி ஆய்வுகளை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவர் நிதி நல்கை குழுவை பார்த்து கேட்டிருக்கணும். அப்படி நான் கேட்க முடியலன்னா திரு நரேந்திர மோடி பதவியேற்றதுக்கு அப்புறம் நிதி நல்கை குழு நிதியை நிறுத்திவிட்டதால் மாநில பல்கலைக்கழகம் தத்தளிக்குது, எனவே மாநில அரசாவது கூடுதலாக கொடுங்கன்னு மாநில அரசை பார்த்தா அது கேட்டிருக்கணும். இது ரெண்டையுமே செய்யாம நான் என்ன ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அங்க போய் பேசுவேன்றது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு மாநில பல்கலைக்கழகத்திற்கு தானே ஒரு ஆளுநர் வேந்தர், மத்திய பல்கலைக்கழகத்துக்கு வேற வேந்தர் இருக்கிறாரு. விசிட்டர் வந்து குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட விசிட்டரால் நியமிக்கப்பட்ட வேந்தர் தனியா இருக்கிறாரு. அப்ப மத்திய பல்கலைக்கழகத்தில் எந்த அதிகாரத்தை அவர் கூப்பிட்டாரு? ஒவ்வொரு தனியார் பல்கலைக்கழகத்திற்கும் வேந்தர் வேறு, இணைவேந்தர் வேறு, துணைவேந்தர் வேறு. எந்த அடிப்படையில் இவர் வந்து தனியார் பல்கலைக்கழகத்தில் கூட்டினாரு? இவர் கூட்டினதற்கு இவர் வேந்தர் என்று கூட்டியிருந்தால் யாரை கூட்டியிருக்க முடியும்?
இப்போ பச்சைமுத்து போனார்னா அவர் ஒரு வேந்தரா உட்காந்துப்பாரு. இப்போ விஐடி விஸ்வநாதன் போறாருன்னா அவர் ஒரு வேந்தரா உட்காந்து, நிறைய வேந்தர்கள் இருப்பாங்க.
அவர் ஒரு வேந்தர். வேந்தர்களெல்லாம் கூடி மாநாடு ஒன்றாக உட்கார்ந்து விவாதித்தோம்னு சொல்லுங்க. நான் வந்து ஒரு வேந்தராக இருந்து பல வேந்தர்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆனால் நீங்கள் வேந்தர் என்ற அடிப்படையில் நான் கூப்பிட்டேன் என்று சொல்வது இதற்கெல்லாம் நீங்கள் யார் என்ற கேள்வி.
ஒரு சமஸ்தானத்துக்காரங்க பக்கத்து சமஸ்தானங்கள் எல்லாம் கூப்பிடுறது மாதிரி அர்த்தம் ஆகாதா சார்? வேந்தர் ஒரு வேந்தர் மற்ற வேந்தர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு
அதாவது அவர் என்ன செய்ய நினைக்கிறாருன்னு கேட்டா என்ன செய்ய சூழ்ச்சி இதுல இருந்த, ஏன்னா அது ஃபைனான்சியல், அதுல நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்ற ஒரு அஜெண்டா அதுல இருக்கு, அதுக்கு ஒரு ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அதுல இருக்கு. அவர் என்ன செய்ய நினைச்சிருப்பாருன்னா செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ் ஆரம்பிங்க, நீங்க பேசிக் சயின்ஸ் கோர்ஸ் எல்லாம் வந்து நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டா, நீங்க ஸ்பெஷலைஸ்ட் கோர்ஸ் அண்டர் கிராஜுவேட்ல ஸ்பெஷலைஸ்ட் கோர்ஸ் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ் ஆரம்பிக்கலாம். இனிமேல் அரசு நிதி கிடைக்காது.
சார். அது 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 கூட அவர் அறிவுரையா சொல்ல முடியுமா, உத்தரவு போட முடியுமா? நீங்க வந்து
ரெண்டையுமே செய்ய முடியாது சார். கல்வி சமூக நீதியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கல்வி கட்டமைப்பை சிதைக்கின்ற வேலையை தேசிய கல்விக் கொள்கை செய்கிறது. அந்த தேசிய கல்விக் கொள்கை செய்ய சொன்ன வேலையை ஆளுநர் 3 வருடமாக செய்து கொண்டிருந்தார். 4வது வருடம் அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக செய்ய முயற்சி செய்தார். அதை செய்ய முடியாது என்பதை வேந்தர்கள் கல்வியாளர்களாக நின்று அவர்கள் புறக்கணிக்கவே இல்லை. இது பயனற்றது, தேவையற்றது, போக வேண்டிய அவசியம் இல்லை, போகல, அவ்வளவுதான். அவங்க புறக்கணித்தார்கள் என்ற வார்த்தையே சரியில்லை.
சார், ஐஐடி டைரக்டர் காமகோடி கூட போகல சார். அவர் ஒரு டீன் அகடமிக்ஸே யாரையும் அமுச்சு விட்டாரு.
போக வேண்டிய அவசியம் இல்லை, போகல. ஏன்னா ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. ஐஐடி டீனை கூப்பிடுறதுக்கு அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை, அவருக்கு தெரிஞ்சிருக்கு, போகல. யாருக்கு? அதான் சொல்றேனே, ஒரு கல்வியாளரை முதலமைச்சர் சொல்லி, ஒரு வைஸ் சான்சலருக்கு முதலமைச்சர் சொல்லி இருந்தாரு வச்சுக்கோங்களேன், என்ன பொறுத்த வரைக்கும் அந்த வைஸ் சான்சலர் நான் போவேன் போகமா, முதலமைச்சர் சொன்னதால நான் போகலன்னு ஒரு வைஸ் சான்சலர் சொன்னார்னா நெக்ஸ்ட் மினிட் அவர் வைஸ் சான்சலர் இருக்க தகுதி கிடையாது. நீங்க வைஸ் சான்சலர், உங்களுக்கு புத்தி இல்லையா? சட்டம் என்ன சொல்லிருக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு சுயமாக முடிவெடுக்க முடியாத நீங்க எப்படி தீசிஸ்க்கு வந்து நீங்க கைடா இருப்பீங்க? எப்படி நீங்க வந்து வைஸ் சான்சலர் போஸ்ட்ல நீங்க இருக்க முடியும்? அப்ப சுய சிந்தனை இல்லாதவர்கள் தானா இன்றைக்கு துணைவேந்தர்கள்?
ராம் ராம்
தாங்கள் சுய சிந்தனை மிக்கவர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அந்த அளவு நம்ம பாராட்டணும்.
ராம்கி சுருக்கமா.
துணைவேந்தர்கள்ங்கிறது ஒரு அதிகாரிகள் போல தான், ஒரு டிப்ளமாட்டிக் அப்ரோச் தான் இருப்பாங்க. அதனால வந்து நாம ஏன் அதை கலந்துக்கணும், ஒரு அரசியல் சாதி தவிர்ப்பதற்காக செய்திருக்கலாம். நான் வந்து ஆனால் இது பயனற்றது அப்படின்னா, பயனற்றது வந்து இது ஊட்டி மாநாடு.
எங்க அந்த இடத்துல நான் மாறுபடுறேங்க. அவங்க கல்வியாளருங்க, அவங்க வந்து ஒரு டெலேனாமா இருக்கிறாங்க அப்படின்னு பத்திரிகை எல்லாம் எழுதுறாங்களே, அப்படி டெலேனாமா இருக்கிறவங்க they cannot be vice chancellor இருக்க முடியாது.
ம் ம் Educationist vice chancellor.
ஒரு மெக்கார்த்திசம் வருதுன்னு சொன்னா, அரசு நான் சொல்வதை போல் நடன்னு சொன்னா அந்த மெக்கார்த்திசத்தை எதிர்த்து சண்டை போடு அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் குரல் கொடுக்கிறார். இன்னைக்கு கிட்டத்தட்ட மெக்கார்த்திசத்துக்கு உண்டான அத்துணை சூழலுமே இந்தியாவில் இருக்கு.
Sir, ட்ரம்ப்பை எதிர்த்து ஹார்வர்டு போராடுது. அப்படியான போராட்டம் இங்க இல்லையே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.